So Thug Life படம் எப்படி இருந்துச்சு?
நம்ம ட்ரெய்லரில் என்ன பார்த்தோமோ படம் அதுதான். பெருசாக ஷாக்கிங்கான reveal, surprise, twist and turns இப்படிலாம் இல்லை. ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான லீனியரான கதை. ஒரு பெரிய டான், அவன் தூக்கி வளர்த்த ஒரு பையன், அவங்க ரெண்டு பேருக்குமான பவர் பாலிடிக்ஸ், இதான் படம். வட்டாரம் படத்துலேருந்து செக்கச்சிவந்த வானம் வரைக்கும் தமிழ் சினிமாவில் போட்டு தேய்ச்ச கதை.
Yes, correct. எனக்கு வந்து மணிரத்னம் படம் மாதிரி தான் இருந்துச்சு. தளபதி, செக்கச்சிவந்த அதே சாயலில் தான் படமும் இருந்துச்சு. என்ன டிசப்பாயிண்டிங்னா வந்து நம்ம ரொம்ப நாள் கழிச்சு கமலும் மணிரத்னமும் சேர்றாங்க, நாயகன் மாதிரி இருக்கும்னு ஹைப் இருந்துச்சு. ஆனால் அந்த அந்த மாதிரி படம் இல்லை.
இது ஒரு கமல் ஃபிலிமான்னு கேட்டால் இல்லை, இது ஒரு சிம்பு ஃபிலிமா நோ, மணிரத்னமோட பெஸ்ட்டா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை.
ம்.
என்ன கேட்டால் இது வந்து ஒரு பிலோ ஆவரேஜ் படம்.
எஸ், இதுதான் எங்கள் படத்தோட ரேட்டிங்.
தம்பி டீ இன்னும் வரல.
ஸோ படம் வந்து ஃபுல்லி ஆக்ஷன் பேக் மூவி தான். அன்பறிவு கமலை வச்சு அட்டகாசமாக ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க. இது இன்ஃபேக்ட் அவங்க எடுக்க போகிற படத்துக்கு ஒரு டீசர் மாதிரியே தான் இருந்துச்சு.
ஆமாம், எல்லா ஆக்ஷன் சீக்வன்ஸுமே சூப்பராக இருந்துச்சு. சிம்புவோட இன்ட்ரடக்ஷனே வந்து ஒரு கார் ஃபைட் சீக்வன்ஸ் இல்லை, அதுவே சூப்பராக இருந்தது.
ம்.
அப்புறம் நடுவில் கமலை கொலை பண்ண ட்ரை பண்ணுற ஒரு கார்ஸ் ஃபைட், அதுவும் நல்லா இருந்துச்சு. கிளைமேக்ஸ் ஃபைட் வந்து ஹைலைட், எக்ஸ்ட்ராடினரி. கமலுக்கும் சிம்புக்கும் இருந்த அந்த fight it was long but it was very nice.
yeah Yeah என் படம் ஃபுல்லாக ஆக்ஷன்ஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அது அலுக்கவே இல்லை. ஏன்னா கேமரா ஒர்க்கும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அண்ட் எஸ்பெஷலி மணிரத்னம் மூவியில் வந்து லொக்கேஷன்ஸ் வைஸாக இருக்கட்டும், க்ளோஸ்அப்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்துச்சு.
நீ சொன்ன மாதிரி மணிரத்னம் ஃபிலிம்ஸில் வந்து எல்லாருமே அவங்களோட பெஸ்ட் லுக்கில் இருப்பாங்கல்ல, த்ரிஷாவாக இருக்கட்டும், கமலாக இருக்கட்டும், எவ்ரிபடி அவங்க வந்து they look their best.
யா யா
அது மட்டும் இல்லாமல் I think அவங்களோட கேரக்டர் அவங்க வந்து பக்காவாக புல் ஆஃப் பண்ணியிருக்காங்க தான் சொல்லி எல்லாருமே நல்லா தான் அவங்களோட ரோலை ப்ளே பண்ணியிருந்தாங்க.
எஸ். அண்ட் லுக்ஸ்ன்னு சொல்லும்போது கமலுக்கு வந்து கிட்டத்தட்ட படத்தில் மூணு லுக் இருக்குது. மூணு லுக்குலேயும் வந்து மனுஷன் எந்த வயசுலேயும் அவ்வளோ அழகாக இருக்கார்.
ஆமாம், ஆஸ் அ ஃபேனாக எனக்கு வந்து அந்த டிஏஜிங் வாஸ் எக்ஸ்ட்ராடினரி. எனக்கு வந்து ஒரு வின்டேஜாக குருதி புனல் டைமில், நாயகன் டைமில் கமல்ஹாசனை பார்த்த மாதிரி சூப்பராக இருந்துச்சு. த்ரிஷா சீக்வன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா கதைப்படி பார்த்தா அது வந்து not so nice kind of relationship தான் அவங்க ரெண்டு பேருக்கும். ஆனால் அது கூட பார்க்குறதுக்கு ஆக்வர்டாக இல்லாமல் ஒரு மாதிரி அழகாக காமிக்க முடியும்னா I think only Mani Ratnam can do it.
Vadivukkarasi ரொம்ப நாள் கழிச்சு படத்தில் பார்த்தோம். ஆனால் வந்து வடிவுக்கரசியாக இருக்கட்டும், த்ரிஷாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் கதைக்கு தேவையில்லாத கேரக்டர்ஸ் மாதிரி தான் தெரிஞ்சுச்சு. அவங்க எல்லாமே கதை கதை நகர்ந்துருக்கும். ஏன்னா மெயின் மெயின் பிளாட்டில் ரொம்ப எஃபெக்ட் ஆகலை அவங்களால. ஆனால் மெயின் பிளாட்டில் தேவைப்படுற கேரக்டர்ஸுமே வந்து அவ்வளோ இம்பேக்டாக இல்லை. ஏன்னா அது டூ மெனி கேரக்டர்ஸ்.
ரெண்டாவது எனக்கு தெரிஞ்ச கதையோட எஸ்டாப்ளிஷ்மெண்ட்லேயே ஒரு இம்பாக்ட் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். Because இவங்கெல்லாம் ஒரு பவருக்காக அடிக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்கல்ல. ரங்கராய சக்திவேல் நான் தான் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் அடிச்சுக்கிறாங்க. பட் ரங்கராய சக்திவேல் யாருங்கிறதே எனக்கு தெரியல. அவர் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் மாஃபியாவில் இருக்காரு, ஒரு டான்னு ஒரு ஃப்ளாஷ்பேக் சீனில் சொல்கிறாங்க.
Yeah
அதுவும் அதுவுமே அந்த சீனோட இம்பாக்ட் வந்து அவர் சிம்புவை தத்தெடுத்துக்கிற சீன் தான். அதில் வந்து அவர் யாருங்கிற எஸ்டாப்ளிஷ் பண்ணுற சீன் கிடையாது. ஸோ எனக்கு ஒரு ஐடியாவே இல்லை அவர் என்ன பண்ணுறாரு, ஏன் அவரோட பவருக்காக எல்லாரும் அடிச்சுக்கிறாங்க, ஏன் மினிஸ்டர்ஸ் அவருக்கு பயப்படுறாங்க, இந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டே இல்லாததுனால எனக்கு அவர் ஒரு டான்னே ஒத்துக்க முடியல.
yeah. அண்ட் இன்னொன்று என்ன, கதையை வந்து சிம்புவையும் கமலையும் தான் நகருது. ஆனால் வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு க்யூட்டான சீன்ஸ்லாம் வச்சுருந்தாலும் அவங்களுக்குள்ள அந்த ஒரு கனெக்ஷன் வந்து அவ்வளோ டீப்பாக ஃபீலே ஆகலை.
ஆமாம், எந்த இமோஷனுமே எனக்கு தெரிஞ்சு டீப்பாக ஃபீல் ஆகல. அது கமல் அபிராமியாக இருக்கட்டும், கமல் த்ரிஷாவாக இருக்கட்டும், த்ரிஷா சிம்புவாக இருக்கட்டும், எந்த அந்த நாசரும் கமலும் அண்ணன் தம்பியாக காட்டுறாங்க, அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்க எமோஷன் கூட ஒர்க் அவுட்டே ஆகல.
Yeah.
I think அதனால தானோ என்னமோ அவங்க ஏதாவது பாதிக்கப்படும் போது, அதாவது அபிராமிக்கு நினைவிழந்து போகுது. இன்ஃபேக்ட் அப்பா பொண்ணு ரிலேஷன்ஷிப் காட்டுறாங்க, அதுலேயும் ஒரு டெப்த் இல்லை. அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகும்போது இருக்கிற ஃபீலு, இன்ஃபேக்ட் யாரும் செத்து போகும்போது கூட பெருசாக என்னை அஃபெக்ட் பண்ண மாதிரி எனக்கு தெரியல.
Yeah. ம். எஸ்பெஷலி பிக்கஸ்ட் ஸ்பாய்லர், கடைசியில் சிம்பு செத்து போகும்போதும் அவ்வளோ பெரிய ஃபீலே இல்லை.
ஃபீலே ஆகலை.
யா, சைடில் இன்னொரு இன்னொரு எக்ஸ்ட்ரா வில்லன்ஸாக இருக்காங்க. அவங்கள தான் கதையும் கொஞ்சம் நகருது. யா.
ஆக்சுவலாக அந்த கதை என்னன்னா, இவங்க வந்து அந்த நெஃப்யூவை கொன்னுடுறாங்க, அதுக்காக இவங்க பழிவாங்க நினைக்கிறாங்க.
அப்போ மறந்து போயிடுச்சு அந்த வில்லன் இருக்காங்கிறது. கிட்டத்தட்ட கதை வந்து பாதிக்கு மேலே பாதிக்கு மேலே நகர்ந்துருச்சுன்னு நினைக்கும் போது பார்த்தா ஒன் ஹவர் தான் ஆயிருந்துச்சு. அதுக்குள்ளேயே நிறைய விஷயத்த கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் வந்து ஸ்டில் இன்டர்மிஷன் கூட வரலைங்கிறது அப்போ தான் ரியலைஸ் பண்ணேன்.
டியூரேஷன் சொல்லும்போது தான் எனக்கு இன்னொன்று தோணுது. ஆக்சுவலாக இந்த ஹோல் ஃபில்மே வந்து டிஃப்ரெண்ட் டைம் பீரியடில் நடக்குது. ஒரு ஃப்ளாஷ்பேக்கு, அப்புறம் ஒரு ரியல் கதை இருக்குது.
யா.
ஃப்ளாஷ்பேக் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் காட்டுறாங்க. ரியல் கதை வரும்போது ஒரு ஷேடு ஒன்று மாறுது. அது வந்து ஒரு ஒரு டிப்பிக்கல் மணிரத்னம் கலர் தான். ஆனாலுமே என்னால் ஒரு ரியாலிட்டியை ஃபீல் பண்ண முடியல. The whole film felt like a flashback.
And music wise பார்க்க போனால் வந்து அந்த ரெண்டு பாட்டு நல்லா இருந்தாலும் வந்து பிஜிஎம் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. எஸ்பெஷலி இமோஷன் சீன்ஸுக்கு டோட்டலாக ஒர்க் அவுட்டே ஆகலை.
ஆக்சுவலி படத்தில் காஸ்டியூம்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்ன கேட்டால் ஓவராலாக சிம்புக்கு அவரோட கரியரில் one of the very good ஃபிலிம்ஸில் இதுவும் ஒன்று. அவரோட யூஸ்வல் கேரக்டர்ஸ்லேருந்து ஒரு நல்ல டைனமிக்ஸ் ஷிஃப்ட்டு. கமலோட பெஸ்ட்டான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை.
டெஃபினெட்லி இல்லை.
மணிரத்னமோட பெஸ்ட்டான்னு கேட்டால் டெஃபினட்டாக கிடையாது. It's not his benchmark.
எனக்கு எப்படி ஃபீல் ஆனிச்சுன்னா, இந்த இன்ஸ்டாகிராம்லாம் வந்து லியோ படம் விடாமுயற்சிலாம் வந்து லிங்க் பண்ணி த்ரிஷாவை அஜித்தை விஜயெல்லாம் லிங்க் பண்ணி ஒரு கதை மாதிரி ஃபார்ம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி மணிரத்னமே அவரோட எல்லா படத்தையும் சேர்த்து எடுத்து ஒரு படம் ஃபார்ம் பண்ண மாதிரி ஃபீல் ஆச்சு.
பட் கமல் ஃபேன்ஸ்க்கு, சிம்பு ஃபேன்ஸ்க்கு, த்ரிஷா ஃபேன்ஸுக்கு, இன்ஃபேக்ட் மணிரத்னம் ஃபேன்ஸுக்கே தியேட்டரில் பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ட்ரீட்டாக தான் இருக்கும். இது ஒரு ஒன் டைம் வாட்ச்.